ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி
திருப்பூர் பார்த்தீங்கன்னா இந்த சமராபுரின்னு சொல்லுவாங்க, யுத்தபுரி சொல்லுவாங்க. இந்த முருகன் வந்து வானத்தில் போன் புரிஞ்ச இடம் வந்து இங்கே திருப்போரூர். இந்த ஒரு இடத்த வழிபட்டோம்னா 6 படையும் வழிபட்டதுக்கான சமம்னு சொல்கிறாங்க.
ஓ!
செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது
இது வந்து சுயம்புவாக கிடைச்சதால அவர் திருமேனிக்கு இதை இந்த இருக்கும். இதில் அவருக்கு அபிஷேகம் கிடையாது. அதுக்கு கீழே அதை சில பிரதிஷ்டை பண்ணியிருப்பார். சிதம்பர சாமி தான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பார்.
ம்.
அதுக்கு தான் அபிஷேகம் எல்லாமே இருக்குது.
நீதி தழைக்கின்ற திருப்போரூர்
எங்கள் கடவுளுடைய அருளால் தான் அவர் டெய்லி புது காம்படிஷன் போகும்போதெல்லாம் அவர்கிட்ட அருள் வாங்கிட்டு தான் போவோம். அந்த அவர் தான் இது வரைக்குமே நடத்துகிறார்.
கண்டிப்பா.
நீ பேசு.
அதாவது தம்பி வந்து இந்த அளவுக்கு பெரிய பெரிய மேடைகள் போனதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா அந்த தெய்வீக சக்தி தான். அந்த தெய்வீக சக்தி வந்து வீடு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த முருகர்லேருந்து ஆரம்பிச்சு என் கையில இருக்கக்கூடிய திருவாசகமா இருக்கட்டும், இல்லை உங்களோட கையில இருக்கக்கூடிய அந்த திருப்போரூர் முருகன் துணையா இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையுமே நான் இங்க வந்து தெய்வீக தன்மையை பார்க்குறேன் சார்.
ஆமாம்.
ஸோ இங்க நீங்க திருப்போரூர்ல இருக்கிறதுனால அந்த திருப்போரூருடைய தல வரலாறு பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
திருப்பூர் பார்த்தீங்கன்னா இந்த சமராபுரின்னு சொல்லுவாங்க, யுத்தபுரி சொல்லுவாங்க. இந்த முருகன் வந்து வானத்தில் போன் புரிஞ்ச இடம் வந்து இங்கே திருப்போரூர்.
ஓ, வானத்துல போர் புரிஞ்சாரு.
கடல் வானத்தில் போர் புரிஞ்சு, இந்த அசுரனோட போர் புரியும் போது வானத்தில் போர் புரிஞ்சார்.
ஓகே.
கடலில் போர் புரிஞ்சது தான் நம்ம திருச்செந்தூர்.
ஆமா
அதுக்கப்புறம் மண்ணில் போர் புரிஞ்சது வந்து திருச்செந்தூர். சார் திருச்செந்தூரில் கடலில் போர் புரிஞ்சிருப்பார்.
ஆமா.
திருப்பரங்குன்றத்தில் தரையில் போர் புரிஞ்ச 3 இடம் போர் புரிஞ்சுதான்.
ஓகே
அதனால தான் சமராபுரி, யுத்தபுரி அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த ஒரு இடத்த வழிபட்டோம்னா 6 படையும் வழிபட்டதுக்கான சமம்னு சொல்கிறாங்க.
ஓ,
ஆமாம், அறுபடையும் சமராபுரிக்கு நிகரே அப்படின்னு இலக்கியத்தெல்லாம் இருக்குது, சொல்லியிருக்கிறாங்க.
அடடா. ஆ.
இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, இது நிறைய கடல் கோளால், இந்த சுனாமின்னு சொல்லுவாங்க, அதனால் சீரழிஞ்சு இருந்தது. இதில் சிதம்பரத்து இது மதுரையிலேருந்து சிதம்பர சுவாமிகள் சொல்லிட்டு கவிராயர் ஒருத்தர் மதுரையில் இருந்திருக்காரு.
ஓகே. ம்.
அவர் கனவுல மீனாட்சி அம்மன் தோன்றி இது போல் முருகனுடைய கோயில் வந்து அங்கே சிதலம் அடைஞ்சிருக்குது, நீங்கள் போய் அந்த இடத்துல தேடி கண்டுபிடிச்சி அதை உருவம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணிவிட்டு மக்கள் வழிபாட்டுக்காக கொண்டு வரணும், மக்கள் அருள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க கனவுல. அவருக்கான தெரியல, எழுந்து பார்க்குறாரு. ஆனால் அந்த வழியெல்லாம் அதுக்கான அந்த உத்தரவுக்கு ஏற்ற வழியெல்லாம் நடக்குது அவருக்கு. அடுத்தவங்க வழிகாட்டுறாங்க, மயில் வழிகாட்டுது, அந்த மாதிரி மக்கள்லாம் கேட்டு திருப்பூர் வந்து அடைஞ்சிடுறாரு.
ம். ம்.
திருப்பூரில் அடைஞ்ச பிறகு ஒரு பனைமரத்துக்கு அடியில், பெண் மரம் பணத்துக்கு கீழே முருகன் வந்து கிடைக்கிறார்.
ம்.
வளைவெல்லாம் கிடைஞ்சி அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணிவிட்டு கோயிலெலாம் பண்ணுறாங்க. அதுக்கான இந்த இடம் முதல் பார்த்தா கண்ணகப்பட்டுன்னு சொல்லுவாங்க. கண்ணில் அகப்பட்டதால் கண்ணகப்பட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவை சொல்லுவாங்க.
ஓ.
அதுக்கான மடாலயம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவருக்கு அந்த மடாதிபதிகள்லாம் இது வரைக்கும் பிரதிஷ்டை பண்ணி கோயிலை நிர்வாகம் பண்ணி வந்திருக்கிறாங்க.
ம்.
இவர் வந்து சுயம்புவாக கிடைச்சதால அவர் திருமேனிக்கு இதை இந்த இருக்கும். இதில் அவருக்கு அபிஷேகம் கிடையாது. அதுக்கு கீழே சில பிரதிஷ்டை பண்ணியிருப்பார். சிதம்பர சாமி தான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பார்.
ம்.
அதுக்கு தான் அபிஷேகம் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் சக்கரஸ்தாபனம் இருக்கும், அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கான அபிஷேகம் நடக்குது. மக்களுடைய குறை எல்லாமே இப்போ செவ்வாய்க்கிழமை இந்த சஷ்டியில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த கொரோனாவுக்கு அப்புறம் மக்களுக்கு முருகன் மேலே ஈடுபாடு அதிகம்னு தெரியல, அதிகமான கூட்டம்.
ஓகே.
திருச்செந்தூராக இருக்கட்டும், திருப்பரங்குன்றம் எங்கே இருந்தால் ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் இருக்குது.
கரெக்ட்.
அதே போல் மக்கள் அவங்களுடைய இது பிரார்த்தனையை அவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அவருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும். அதனால் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. சிதம்பர கவிராயர் இவரும் நல்ல ஒரு மகான், நல்ல ஒரு சக்தி கொண்டவர், சக்தி வாய்ந்தவர்.
சக்தி வாய்ந்தது. ம்.
அதனால் இவரும் பண்ணுறாங்க. நாங்கள் இந்த வார வழிபாடு இதெல்லாம் பண்ணுறோம். அதனால் நமக்கு இந்த ஏரியா கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்குது. இப்போ கூட இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால ஒரு வழிபாட்டுக்கு போகணும், அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் கடவுளுடைய அருளால் தான் அவர் டெய்லி புது காம்படிஷன் போகும்போதெல்லாம் அவர்கிட்ட அருள் வாங்கிட்டு தான் போவோம். அந்த வெற்றி கிடைக்கும் போதும் அவருக்கு ஒரு டெடிகேஷனாக பண்ணுவோம். அந்த கோல்டன் ஷவர் கிடைக்கும், அவரோட காணிக்கை வச்சு டெடிகேஷன் பண்ணுவோம் உங்களுடைய சொல்லிட்டு அவருக்கு அவர் தான் இது வரைக்குமே நடத்துகிறார்.
கண்டிப்பா.
அதனால் ரொம்ப இந்த இது சந்தோஷமாக இருக்குது பார்க்குறது.
சூப்பர். ஸோ எனக்குமே இந்த புத்தகத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க, திருவாசகம்.
ஆமாம் ஆமாம், இதையே வச்சுக்கோங்க. இது வந்து திருப்பூர் முருகன்.
ரொம்ப நன்றி. திருப்போரூர் முருகன் துணை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ வந்து திருப்போரூர் முருகனை நினைச்சு சிதம்பர சுவாமிகள் வந்து அருளிய சந்நிதி முறை அதை வந்து ரொம்ப அழகா எங்களுடைய ஒரு ஆசையாக நாங்கள் கேட்குறோம். உன்னுடைய வாயிலிருந்து அந்த குரலிலிருந்து அழகான ஒரு பாடல் அவருக்காக பாட முடியுமா?
எஸ். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயின் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
ஆஹா, அருமையா இருந்துச்சு. ஸோ ஓதுவார் வாயிலிருந்து கேட்குற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப அழகா பாடின தம்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதே மாதிரி அதாவது இந்த திருப்போரூர் முருகனுடைய துணை எப்பொழுதுமே உன்னுடன் இருக்கணும். அண்ட் சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உனக்கும் வந்து எல்லா சிறப்பும் எல்லா வளமும் நிறைந்து நீயும் உன்னுடைய வாழ்க்கையில திருப்போரூர் முருகனுடைய அருளோட சேர்ந்து டிராவல் பண்ணணும். ஓகே, வாழ்த்து.
மேடம், அது திருப்புகழ்னு சொன்னீங்க. அது வந்து சந்நிதி முறை. இவர் சிதம்பர சுவாமிகள் பாடல் இவர் பாடினது. அந்த இது வந்து திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர் பாடினது.
ம். ஆமா.
இவர் பாடினதுக்கு வந்து சந்நிதி முறைன்னு சொல்லுவாங்க.
ஓ,
இதில் இந்த பாடல்
ஓகே.
திருப்போரூர் சந்நிதி முறைன்னுவாங்க, அதுலேருந்து வந்த பாடல்.
சரி, அதை அப்படியே நீங்க சொல்லிடுங்க.
அது சொல்லிடுறீங்களா?
அது நான் சொல்லிடுறேன்.
நீங்களே சொல்லிடுறீங்களா?
அதாவது திருப்புகழ்னு சொல்லாம சந்நிதி முறை.
ஆஹா, ஆமாம், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் அருளிய சந்நிதி முறையிலிருந்து பாடல்னு சொல்லுங்கள்.
சரி சரி. ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு மட்டும் கட் பண்ணிக்கலாம், அதுதான் அந்த இது பண்ணி. ஸோ எங்களுக்காக அபினேஷ் திருப்போரூர் முருகனை நினைத்து சுவாமிகள், அதாவது சிதம்பர சுவாமிகள் தான் சொல்லணும், சிதம்பர சுவாமிகள்
சிதம்பர சுவாமிகள் அருளிய சந்நிதி முறையிலிருந்து.
சந்நிதி முறையிலிருந்து திருப்போரூர் சந்நிதி முறையில்.
திருப்பூர் சந்நிதி முறை ஆமாம், சிதம்பர சுவாமிகள் சந்நிதி முறை, திருப்போரூர் சந்நிதி முறை.
ஓகே, நான் அப்படியே வச்சுக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன். ஓகேயா? சரி.